எங்களுடைய நாட்டின் தேசிய வீரர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற துணியிலே பல அரசியல்வாதிகள் தற்பொழுது தெற்கிலே இருந்து குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எங்களுடைய யுத்த வீரர்கள் ஒரு தீவிரவாத அமைப்பை இல்லாதொழித்த புனிதர்கள் இன்று ஒரு வல்லரசு நாட்டால் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கருணா அம்மான் என்பவர் எதற்காக இந்த மூன்று இராணுவ தளபதிகளோடும் சேர்ந்து ஒரு தமிழராக ஏன் தடை செய்யப்பட்டார்? நான் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்து தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பயங்கரவாத அமைப்பை போரால் தோற்கடிப்பதற்கு உத்தரவு பிறப்பித்தேன். இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லப் போகின்றது? அயல் நாடுகளை திருப்திப்படுத்த வேண்டும், உள்நாட்டிலே வாழ்கின்ற மக்களையும் தேசிய பாதுகாப்பு வீரர்களையும் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதை செய்ய போகின்றது? அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இலங்கை தேசத்தில் பலவிதமான புதிய புதிய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது அரசியல் பரப்பிலிருந்து. பிரித்தானிய அரசாங்கம் முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று அறியப்பட்ட கருணா அம்மான் அடங்கலாக 4 பாதுகாப்பு உயர் அதிகாரிகளுக்கு பயண தடை விதித்திருக்கின்றது. அதில் கட்டளை தளபதி சவேந்திர சில்வா, கடற்படை தளபதி வசந்த கருணாகொட, இராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய, இவர்கள் நால்வரும் பிரித்தானியாவுக்குள் உள்நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. போர் குற்றவாளிகளாக இவர்களை இனம் காட்டி பிரித்தானிய அரசாங்கம் இவர்களுக்கான பயணத்தடையை விதித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, பிரித்தானிய நாட்டில் இருக்கின்ற இவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்வதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை தேசத்தை பொறுத்தவரை இது ஒரு பேசும் பொருளாக பார்க்கப்படுகின்றது. எங்களுடைய யுத்த வீரர்கள் ஒரு தீவிரவாத அமைப்பை இல்லாதொழித்த புனிதர்கள் இன்று ஒரு வல்லரசு நாட்டால் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெற்கிலே இருக்கின்ற பெரும்பாலான சிங்கள அரசியல்வாதிகள் இப்பொழுது கொதித்தெழ ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்லப் போகின்றது என்று தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. அதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். நான் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்து தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பயங்கரவாத அமைப்பை போரால் தோற்கடிப்பதற்கு உத்தரவு பிறப்பித்தேன். அந்த உத்தரவையே எங்களுடைய படையினர் செயல்படுத்தினார்கள். எனவே அங்கே யுத்த குற்றங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்ற தொனியிலே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எங்களுடைய நாட்டின் தேசிய வீரர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற தொனியிலே பல அரசியல்வாதிகள் தற்பொழுது தெற்கிலே இருந்து குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதை செய்ய போகின்றது என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுகின்றது. மறுபுறத்திலே பொருளாதார கொள்ளையர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தியினர் தற்பொழுது படிப்படியாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது பாரிய தலையீடியாக இந்த தடை உத்தரவு அவர்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. அயல் நாடுகளை திருப்திப்படுத்த வேண்டும், உள்நாட்டிலே வாழ்கின்ற மக்களையும் தேசிய பாதுகாப்பு வீரர்களையும் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது. கடந்த காலங்களிலே மனித உரிமை மீறல்கள் ஏதேனும் இடம்பெற்றிருந்தால் அவை தொடர்பில் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் பொறிமுறையின் கீழே விசாரணை செய்ய அரசாங்கம் தயாராக இருப்பதாக ஒரு தகவலை அரசாங்கத்தின் சார்பிலே பிரித்தானிய உயர்ஸ்தானிகரிடம் விஜித ஹேரத் அறிவித்திருக்கின்றார். இந்த கருணா அம்மான் என்பவர் எதற்காக இந்த மூன்று இராணுவ தளபதிகளோடும் சேர்ந்து ஒரு தமிழராக ஏன் தடை செய்யப்பட்டார் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலே பலகாலம் பணியாற்றிய அவர் 2004ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்து விலகி ஜனநாயக அரசியல் பரப்புக்கு வந்தவர் ஏன் பிரித்தானிய அரசாங்கம் அவரை தடை செய்திருக்கின்றது? வலிந்து காணாமலாக்கப்படுதல், சிறுவர்களை பலவந்தமாக ஆட்சேர்ப்பு செய்தல் என்ற பல மூன்று இராணுவ தளபதிகளோடும் இணைந்து முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்கின்ற கருணா அம்மான் தடை செய்யப்பட்டிருக்கின்றார். கருணா அம்மான் இது தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு தகவலை வழங்கியிருந்தார். பிரித்தானியா என்னை தடை செய்வதில் எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஏனென்றால் நான் அரசியல் செய்கின்றது எங்களுடைய நாட்டில், எனவே எங்களுடைய நாட்டில் நான் அரசியல் செய்ய முழுமையான சுதந்திரம் இருக்கின்றது, எனவே இந்த தடை தொடர்பாக நான் எந்த விதமான கவலையும் கொள்ளவில்லை என்ற ஒரு தொனியிலே கருணா அம்மான் பதிலளித்திருக்கின்றார். இப்பொழுது மிக பேசும் பொருளாக இந்த பிரித்தானியா தடை விதித்திருக்கின்ற விடயம் இருக்கின்றது. அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்கின்றது. இதற்கு பதில் நிலைப்பாட்டை எவ்வாறு பிரித்தானிய அரசாங்கம் அறிவிக்கப் போகின்றது என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து அவதானத்தை செலுத்துவோம். நன்றி.